நம்மை தேவன் அமர வைத்து அவர் காரியத்தை செய்கிற ஒரு விஷயம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மை முன்னிறுத்தி நம்மை கொண்டு காரியத்தை செய்கிறது. மோசே கிட்ட சொல்வார், நீ சமுத்திரத்தை பிளந்து விடுன்னு, நீ பிளந்து விடு. அப்போ அந்த இடத்துல நம்ம ரெடி ஆயிரணும், ரெடி ஆயிரணும். ஓகே, மோசே கோலை நீட்டுனா. அப்போ இதுதான் நமக்கு தேவை, இதுதான் தேவை. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குன்றிற்று. நான் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்துல, இந்த வருடத்தின் ஆரம்பத்துல இதுதான், இதுதான் பலப்படணும். ஆமே, பலப்படணும். கர்த்தர் பலப்படுத்துவாராக. அப்படிப்பட்ட வார்த்தைகளை கிருபையாய் கர்த்தர் வருகிற நாட்களிலே தருவாராக. ஜெபம் பண்ணுங்க அதிகமாக. ஆமென். ஆண்டவரே, என்னை உங்க சமூகத்திலிருந்து கிடைக்கிற வார்த்தையால் தான், அதுலதான் எனக்கு வேண்டிய பலன் இருக்குன்னு சொல்றவங்க. ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.